வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது guru peyarchi palangal. மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் குரு பகவான் பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டத்தில் மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த பிரபஞ்சமானது எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க முழுமையாக ஆதாரப்பூர்வமாக இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பாவகத்துக்கு ஒரு கிரகம் வருது அப்படின்னா எந்த அடிப்படையில் அந்த பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரகம் நமக்கு பலன்கள் கொடுக்க போகுதுன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு செய்திருக்கிறேனுங்க. குரு பகவான் அப்படின்றவர் மிதுனராசி நண்பர்களுக்கு திருமணஸ்தானாதிபதி, தொழில்ஸ்தானாதிபதி. அப்பேற்பட்ட கிரகம் மே மாதம் 1ஆம் தேதி, சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை மிதுன ராசிக்கு 12வது பாவகன் சொல்லக்கூடிய அயன சுகஸ்தானம் விரயஸ்தானத்தில் குரு பகவான் பகையாகவும் ஆகிறாரு, விரயஸ்தானத்தில் மறையவும் போகிறாரு. அந்த தருணத்தில் மிதுனராசி நண்பர்கள் என்ன செய்தால் சரி வரும், என்ன செய்யாமல் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றத பற்றி தானுங்க ரொம்ப டீப்பாக நம்ம பார்க்க போகிறோம் இந்த பதிவில். ஃபஸ்ட்டு குரு பகவான் மிதுன ராசிக்கு 12வது பாவகத்துக்கு, அதாவது குரு பயிற்சி காலம் அப்படின்றது 2024வது வருடத்தில் மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 2025வது வருஷம் மே மாதம் 15ஆம் தேதி வரை இடையில உள்ள நாட்கள் பார்த்தீங்கன்னா 379 நாட்கள். 379 நாட்களும் ஒரே மாதிரியான பலன்கள் ஒரு கிரகம் கொடுத்துருமா? சத்தியமாக அப்படி இல்லை. ஒரு பாவகத்தில் ஒரு கிரகம் வருது அப்படின்னா அந்த பாவகத்தில் யாருடைய நட்சத்திரத்தில் எத்தனை நாள் இருக்க போகிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு மாற்று பலன்கள் தான் கொடுக்கும். தொழில்ஸ்தானாதிபதி, திருமணஸ்தானாதிபதி 12வது பாவகத்தில் பகை ஆயிட்டாரு, மறைஞ்சு போயிட்டாரு அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு சொந்த தொழில் செய்யாமல் இருக்கணும், இல்லை வந்து தொழில் வந்து வளர்ச்சி கம்மியாக இருக்கும், இல்லை திருமணஸ்தானாதிபதி 12வது பாவகத்தில் பகை ஆயிட்டன்றதுனால கல்யாணம் பண்ணாமல் இருந்துடலாமா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. சூரிய பகவானுடைய சாரத்தில் மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஜூன் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறார். 2024வது வருஷத்தில் மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் சூரிய பகவானுடைய நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் 2வது பாதம், 3வது பாதம், 4வது பாதம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டு ஒன்று தானுங்க. சில பேருக்கு கொஞ்சம் குழப்பம் இருக்குதான் செய்யுது, கார்த்திகை வேற கிருத்திகை வேறையான்ட்டு. இல்லை இல்லை. அப்போது கார்த்திகை நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவானுடைய சாரத்தில் குரு பகவான் வரக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் நமக்கு ஒஸ்டாக தான் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, சூரிய பகவான் மிதுனராசி நண்பர்களுக்கு 3வது பாவகத்துக்கு அதிபதி. அந்த சூரிய பகவான் மிதுன ராசிக்கு 12வது பாவகத்தில் குரு பகவான் இருக்கிற இடத்துல பகையாவார். சூரிய பகவான் பகையா இருக்கக்கூடிய இடத்துல சூரிய பகவானுடைய சாரம் வாங்கின குரு பகவான் மறைவு பகை.
அப்போது நமக்கு வேகம் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே எல்லாருக்கும் சொல்கிறேனுங்க, ஒரு தொழிலை பார்க்குறோம், அந்த தொழில் நல்ல விதமாக இருக்குது அப்படின்னா நாம ஏன் அந்த தொழில் செய்யக்கூடாது அப்படின்ற எண்ணங்கள் எல்லாருக்கும் வரதான் செய்யும். ஆனால் இந்த நேர காலங்கள் நம்ம தொழிலுஸ்தானாதிபதி சூரிய சாரம் ஏறி இருக்காரு, 12வது பாவகத்தில் மறைஞ்சிருக்கிறாரு, அது போக பகையாக இருக்கிறாருன்றதுனால கொஞ்சம் சூதானமாக இருக்கக்கூடிய காலகட்டம். மே 1ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 13ஆம் தேதி வரை ஷேர் மார்க்கெட்டில் காசு பணம் போட வேண்டாம். இந்த லாட்ரி வாங்குற பழக்கம் தயவு செய்து வச்சுக்காதீங்க. இன்னும் வெளி மாநிலத்திலையும் வெளிநாட்டிலையும் இன்னும் லாட்ரி இருக்குதான் செய்யுது. அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம். இந்த காலகட்டம் மே 1ல இருந்து ஜூன் மாதம் 13ஆம் தேதி வரை ஒரு 12 நாள் தானே. இந்த காலகட்டம் வரைக்கும் நீங்க கொஞ்சம் சூதானமாக இருந்தால் போதுமானது. மீதம் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 379 நாள்ல நமக்கு எத்தனை நாட்கள் அப்படின்னா ஒரு மாதம் 12 நாள். நான் முதல்ல 12 நாள்னு சொன்னேன், இல்லை ஒரு மாதம் 12 நாள். அந்த 42 நாள் மட்டுமே மிதுனராசி நண்பர்கள் மிகவும் ஜாக்கிரதையா இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த 42 நாள் மட்டுமே. நண்பர்களோடு சேர்ந்து வேலை செய்யலாமா, பிஸ்னஸ் தொடங்கலாமா? உங்களுடைய ஜாதகத்தில் லாபஸ்தானாதிபதி, ஆறாவது பாவகத்துக்கு அதிபதி, ருணரோக சத்துருஸ்தானாதிபதி. ஏன்னா மிதுனராசி நிறைய பேருக்கு நண்பர்களோட கூட்டா செய்யக்கூடிய தொழில் செட் ஆகிறது இல்லை நிறைய பேருக்கு. ஆனால் ஒரு சில நண்பர்கள் கூட்டு தொழில் செய்து இன்னும் இன்னைக்கும் ஒரு நல்ல தரமான இடத்துல தான் இருக்கிறாங்க. அப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தில் கூட்டு தொழில் செய்யலாமா வேணாமான்றது நீங்கள் பார்த்து பண்ணுங்க. மேக்சிமம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அது போக இந்த வருஷத்தில், இந்த 2024வது வருஷத்தில் கூட நான் கூட்டு தொழில் நான் செய்ய போகிறேன், இல்லை நான் இண்டிவிஜுவலாக பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா செப்டம்பர் மாதத்துக்கு மேற்கொண்டு செஞ்சுக்கிட்டிங்கன்னா பரவாயில்லையாக இருக்கும். அதாவது குரு பகவான் வக்ரம் அடையக்கூடிய தருணத்தில், ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மே மாதம் 27ஆம் தேதி 2024வது வருஷத்தில் மே 27ஆம் தேதி தான் குரு பகவான் வக்ரம் அடைவார். 12வது பாவகத்தில் குரு பகவான் வக்ரம் அடைகிறது மிதுனராசி நண்பர்களுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். அப்போ சுயமாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிற நண்பர்களாக இருந்தாலும் சரி, நான் கூட்டு தொழில் செய்ய போகிறேன் அப்படின்ற எண்ணங்கள் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, இல்லை நான் வந்து இருக்கிற தொழில் இன்னும் பிரம்மாண்டமாக நான் பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, அந்த மே மாதம் 27 தேதிக்கு அக்டோபர் மாதம் 27க்கு மேலே பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். சரியா? சரி, இப்போது நமக்கு மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் தான் சூரிய பகவானுடைய நட்சத்திரம். சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் ஜூன் 13ஆம் தேதிக்கு மேற்கொண்டு ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி வரைக்கும் சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் வராரு.
குரு சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் வர்றதுனால குரு சந்திர யோகமாக வரும். மிதுனராசி நண்பர்களுக்கு ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி சந்திரன். அந்த சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் 12வது பாவகத்தில் மறைவு. அப்போ சந்திர பகவான் எந்த இடத்துல உச்சம் அடைவாரோ உச்சம் அடையறக்கூடிய இடத்துல அந்த இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் சந்திரனுடைய சாரம் வாங்குறார். அப்ப நமக்கு எங்கெங்க பார்க்கிறாரு அப்படின்னா, குடும்பஸ்தானாதிபதி நட்சத்திரம் வாங்கின குரு மிதுன ராசி நண்பர்களுக்கு 4வது பாவகத்தை பார்க்கிறார். மண் மனை சம்பந்தப்பட்ட இடம், வாகனம் சம்பந்தப்பட்ட இடம். இந்த நேரத்தில் நீங்கள் மண்மனை இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். சார் ஏற்கனவே பொருளாதாரத்தில் நிறைய பாதிப்புகள் கொடுக்க தான் சார் செய்யுது. கடன் பிரச்சனை இருக்குது சார், பண பிரச்சனை இருக்குது சார். இந்த நேரத்தில் மண்ணு மனம் வாங்குகிற ஒரு மனநிலை நான் இல்லை சார். இந்த மாதிரி சொல்லக்கூடிய நண்பர்களும் இருக்க தான் செய்கிறாங்க. காசு பணம் இருக்குது அப்படின்னு நினைக்கிற நண்பர்களோ, இல்லை என்னால் ஜமாளிக்க முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களோ, நமக்கு ஜூன் 13 தேதியிலிருந்து ஆகஸ்ட் 21 தேதி வரை இடையில் இருக்கக்கூடிய நாட்கள் சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் வருவார். மண்மனை வாங்குறதுக்கு உண்மையிலேயே நல்ல உகந்த இடம், உகந்த நேரம் அந்த தருணத்தில். ஏன்னா நம்ம காசு பணம் இருந்தால் தான் ஒரு வேலை செய்ய முடியும் அப்படின்னா நம்ம நாட்டில் பாதி பேருக்கு மேலே ஒரு வேலை செய்யவே மாட்டாங்க. பணங்காசு ரெண்டாவது பட்சம். ஒரு வேலை செய்யறதுக்கான நேர காலங்கள் நம்ம ஜாதகத்தில் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு வகையில் அந்த செயல் செய்துட்டு போயிடும் இந்த பிரபஞ்சம். மண்மனை வாங்கணுன்ற எண்ணம் இருக்குது அப்படின்னா ஜூன் 13 ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி வரை குரு பகவான் சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் இருந்து உங்கள் ராசிக்கு 4வது பாவகத்தையும் உங்கள் ராசிக்கு 6வது பாவகத்தையும் உங்களுடைய ராசிக்கு 8வது பாவகத்தையும் பார்க்குறார். குடும்பஸ்தானாதிபதி நட்சத்திரத்தில் தொழில் ஸ்தானாதிபதி இருந்து சுபஸ்தானத்தையும் சத்துருஸ்தானத்தையும் அஷ்டமஸ்தானம் ஆயுள் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்தை பார்க்குறார். இந்த தருணத்தில் சுப விரய செலவுகள் செய்யறது உண்மையிலேயே ரொம்ப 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 நல்லது. இல்லை எனக்கு மண்மனை இருக்குது சார் அப்படின்னா இந்த தருணத்தில் வண்டி வாகனம் வாங்கலாம். மிதுனராசி நண்பர்கள் வண்டி வாகனம் வாங்கலாமா சார்? தாராளமாக வாங்கலாம், தப்பில்லை. பொதுவாக மிதுனராசி நண்பர்கள் ஒரு வாகனம்ன்றது அவங்கள வளர்த்தி விடுமே தவிர வாகனம் வாங்கி நான் கெட்டு போயிட்டேன் சார், அழிஞ்சு போயிட்டேன் சார் அப்படின்ட்டு 100% கண்டிப்பாக வரவே வராது. யோசனை பண்ணி பாருங்க. ஒரு பைக் வச்சுட்டு இருந்திருப்பீங்க, ஒரு கார் வாங்கினதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்வாதாரம் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கும். சைக்கிள் வச்சுருந்துருப்பீங்க, ஒரு வண்டி வாங்கினதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்வாதாரம் இன்னும் அதிகமான ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கும். நிறைய மிதுனராசி நண்பர்களுக்கு வாகனத்தில் யோகம் உண்டு. நாம் எதுக்கு லாக்கி பட மாட்டோம்னா, வாங்கின வாகனத்தை ஒரு நல்ல விலைக்கு விற்கிறதுக்கு லாக்கிப்பட மாட்டோம். அந்த வாகனத்தால் நமக்கு வளர்ச்சி ஏற்படுமே தவிர வாழ்க்கை நல்லா இருக்கும், வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும், ஒரு வண்டி வாகனம் வந்ததுலேருந்து குடும்பத்தில் ஒரு நிம்மதி சந்தோஷம் இருக்கும், இதெல்லாம் ஓகே. ஆனால் அந்த வாகனத்தை நான் லாபத்துக்கு விற்றேன் சார், ஒரே ஒருத்தரால் கூட சொல்ல முடியாது. சரியா? ஏன்னா அந்த மிதுனராசி நண்பர்களுக்கு உண்டானதே அதுதான். இந்த கன்சல்டேஷன் எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க பாருங்க மிதுனராசி நண்பர்கள். அவங்களுடைய கதை எப்படின்னா, நல்ல தரமான வண்டிகளை கொடுப்பாங்க. வாங்கின ரேட்ல இருந்து ஒரு 10 ரூபாய் கூடுதலாக வச்சு கொடுக்கலாமே தவிர, நான் 10,000 ரூபாய் வச்சு போட்டேனுங்க, நான் 20,000 ரூபாய் வச்சு போட்டேனுங்கன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அந்த மிதுனராசி நண்பர்களாக இருந்தால் அவங்கக்கிட்ட நீங்கள் தாராளமாக வாகனம், நீங்கள் கன்சல்டேஷன் வச்சுருக்கிறவங்க அவங்ககிட்ட நீங்கள் தாராளமாக வாங்கலாம். அது நல்லா தரமான வண்டியாகவும் இருக்கும், நல்ல சுத்தமான ஒரு வண்டியாகவும் இருக்கும். சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். மிதுனராசி நண்பர்கள், நான் வாகனம் வாங்க போகிறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு மண்மனை வாங்குறதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கோங்க. இல்லை சார் எனக்கு அத்தியாவசியம் அவசியமானது, என் குடும்பத்துக்கு ஒரு வாகனம் வாங்க போகிறேன் அப்படின்னா ஜூன் மாதம் 13 தேதியிலிருந்து ஆகஸ்ட் 21ஆம் தேதிக்குள்ளார வாகனம் வாங்கிக்கோங்க, அல்லது மண்மனம் வாங்குங்க. ஆகஸ்ட் 21ஆம் தேதிக்கு மேலே, இதெல்லாமே 2024 தான் சொல்லிட்டு இருக்கேன். ஆகஸ்ட் 21ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 27 வரை செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமான இந்திரன் பிறந்த நட்சத்திரத்தில், அதாவது மிருகசீரிச நட்சத்திரத்தில் குரு பகவான் வரார். அப்போ நமக்கு யோகம் எந்த மாதிரி யோகம் அப்படின்னா குரு மங்கள யோகம். இந்த குருமங்கள யோகம் மிதுனராசி நண்பர்களுக்கு சாதகமாக இருக்கானா இல்லை அந்த நேரத்தில் பாதகமாக இருக்கு? ஏன்னா லாபஸ்தானாதிபதி செவ்வாய், ஆறாவது பாவகத்துக்கு அதிபதி ருணரோக சத்ருஸ்தானாதிபதி செவ்வாய். நமக்கு லாபத்தை கொடுப்பாரு, லாபத்துக்கு மேலே நஷ்டத்தை கொடுத்துருவார். செவ்வாவுடைய நட்சத்திரத்தில் முன்னுக்கு போகக்கூடிய நேரத்தில் நமக்கு பாதகமாக இருக்கும், பின்னுக்கு வர நேரத்தில் நல்லா இருக்கும். அது என்ன சார் முன்னுக்கு போகிறது பின்னுக்கு வர்றது, கொஞ்சம் குழப்பங்கள் உங்களுக்கு இருக்குதான் செய்யுது. ஆகஸ்ட் மாதம் 21 தேதியிலிருந்து, ஆகஸ்ட் 21 அக்டோபர் 27 வரைக்கும் மிருகசீரிச நட்சத்திரம் முதல் பாதம் ரெண்டாவது பாதத்தில் குரு பகவான் நேர்கதியில் போறார். அக்டோபர் 27 பின்னுக்கு வரக்கூடியது, அக்டோபர் 27ஆம் தேதி நமக்கு வக்ரமாகும், பின்னாடி வருவார். அதாவது மிருகசீரிச நட்சத்திரம் முதல் பாதத்தில் ரெண்டாவது பாதத்தில் போயிட்டு, அதாவது நமக்கு அந்த ரெண்டாவது பாதத்திலிருந்து மறுபடியும் பின்னுக்கு ஒன்றாவது பாதம் மிருகசீரிச ஒன்றாவது பாதம், ரோகிணி நட்சத்திரம் நாலாவது பாதம், மூணாவது பாதம் பின்னுக்கு வருவார். ஸோ அதுதான் வக்ரகதி. அப்போ அந்த வக்ரமாக வரார் இல்லைங்களா, அதாவது அக்டோபர் 27க்கு மேலே, அந்த அக்டோபர் 27க்கு மேலே மிதுனராசி நண்பர்களுக்கு நல்லா இருக்கும். ஆகஸ்ட் 21லிருந்து அக்டோபர் மாதம் 27 வரைக்கும் நேரம் சரியில்லை. ஃபஸ்ட்டு ஒரு நேரம் நம்ம பார்த்தோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்த்தோம்னா, மே மாதம் 1ஆம் தேதியிலேருந்து ஜூன் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் நமக்கு கொஞ்சம் பாதகமாக இருக்குது, ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சரியா? அந்த காலகட்டம் பாதகமாக இருக்குன்னு சொன்னேன். அகைன் அடுத்த கட்டம் எப்போ சொல்கிறேன்னா, ஆகஸ்ட் மாதம் 21லிருந்து அக்டோபர் மாதம் 27 வரைக்கும் நமக்கு பாதகமாக இருக்குது. ஸோ இந்த தருணம் தாண்டின உடனே, இந்த கட்டம் தாண்டின உடனே அந்த அக்டோபர் 27ஆம் தேதி கரெக்டாக வக்ரம் அடையக்கூடிய குரு பகவான் மீண்டும் பின்னுக்கு வராரு. அதே நட்சத்திரத்தில், மிருகசீரிச நட்சத்திரத்தில் தான் வக்ரம் அடைவார். அதே நட்சத்திரத்தில் பின்னுக்கு வருவார். அப்படி பின்னுக்கு வரக்கூடிய நேரம் இந்த மிதுனராசி நண்பர்களுக்கு நல்லா இருக்கும். அந்த நேரம் எப்படி இருக்கும்னா, சில நண்பர்களுக்கு வெளிநாடு தொடர்புள்ள வேலைகள் அமையும். இங்கிருந்து வெளிநாட்டுக்கு வேலை செஞ்சு கொடுக்கலாம், அல்லது வெளிநாடு போயிட்டு வரலாம். ஏதாவது ஒரு வகையில் வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஒரு வேலை வாய்ப்புகள் மிதுனராசி நண்பர்களுக்கு 100% ஏற்படுத்தும். இன்னும் சொல்லப்போனால் அந்த வக்ரகதியில் மிருகசீரிச நட்சத்திரம் நமக்கு 2வது பாதத்திலிருந்து 1வது பாதத்துக்கு வரக்கூடிய ஒரு தருணம், அதாவது ரிவேஸாக வராரு அக்டோபர் 27க்கு மேலே. அப்போது நமக்கு நவம்பர் டிசம்பர் அந்த 2 மாதமெல்லாம் நமக்கு எப்படி இருக்கும்னா, கொடுத்த பணம் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். இன்றைக்கும் நம்ம வீட்டு பணத்தை கொடுத்து போட்டு ஏன்டா கொடுத்தோம், எதுக்குடா கொடுத்தோன்ற மன அழுத்தத்தில் இருக்க தான் செய்கிறோம். அந்த மாதிரி நண்பர்களுக்கு அந்த தருணம் நல்லா இருக்கும். அது போக பொருளாதாரத்தில் எக்கச்சக்கமான பாதிப்பு இருக்குதுங்க. வாங்கினா கடனை கட்ட முடியல, கொடுத்த இடத்துலையே வாங்க முடியல, வீட்டில் நிம்மதி சந்தோஷம் இல்லாமல் இருக்குதுங்க, வேலை வாய்ப்பில் ப்ராப்ளம் இருக்குது, இந்த மாதிரி 1000 மனக்கவலைகள் இருக்கும். மனுஷனாக பிறந்தோம்னா ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு நேரத்தில் நம்ம சங்கடப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். அது போக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகளும் இருக்க தான் செய்யுது. அப்போது அக்டோபர் மாதம் 27லிருந்து நவம்பர் டிசம்பர் அந்த 2 மாத காலம் மிருகசீரிச நட்சத்திரத்தில் குரு பகவான் ரிட்டனில், அதாவது வக்ரகதியில் வரக்கூடிய தருணத்தில் உண்மையிலேயே நல்லாயிருக்கும். சரிங்களா? அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அதுக்கு அடுத்தது நமக்கு 2025வது வருஷத்தில் ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம், மே மாதம் 15 தேதி. அப்போ நமக்கு 4.5 மாதம் பக்கம் இருக்குது. அந்த 4.5 மாதத்தில் ரோகிணி நட்சத்திரம் 3வது பாதத்துக்கு வரைக்கும் வருவார் குரு பகவான். வந்துட்டு மறுபடியும் அந்த வக்ரம் நிவர்த்தி ஆயிட்டு முன்னுக்கு வருவார். இந்த ஒரு 4.5 மாதம் மிதுன ராசி நண்பர்களுக்கு சாதகமாக இருக்குமா சார்? நிச்சயமாக சாதகமாக இருக்கும். வக்கரத்தில் போயிட்டு வந்த கிரகம் பாதிச்சுதான் சரித்திரம் கிடையவே கிடையாது.
இது வந்துங்க இப்போ இந்த கிரகம் குரு பகவான் இந்த இடத்துல இருக்கிறாரு, இந்தந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறாரு, இத்தனை இடங்களை பார்க்குறாருன்றதை வச்சு தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு திசை நடக்குதா, குரு புத்தி நடக்குதா, குரு பாதகமாக இருக்கிறாரா, குரு சாதகமாக இருக்கிறாரா, அப்போ அந்த கிரகங்க அமைப்புகளை வச்சு தான் இதுதான் நடக்கும், இந்த நேரத்தில் தான் நடக்குன்ட்டு ஆணித்தரமாக நம்மளால் சொல்ல முடியும். இது கோச்சார கிரக நிலைகள் எப்படின்னா, கோள் சாரம் அப்படின்றது ஒரு கிரகம் யாருடைய சாரத்தில் ஏறுறாரோ அந்த தருணத்தில் எந்த மாதிரியான பலன்கள் அவர் கொடுப்பாருன்றதை தான் நம்ம சொல்கிறோமே தவிர இதுதான் நடக்கும் அப்படின்ட்டு ஒருத்தரால ஆணித்தரமாக சொல்லிட முடியாது. மிதுனராசிக்கு இது நடக்கும்னு சொல்லலாமே தவிர மிதுனராசியில் பிறந்த உங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் உங்களுடைய ஜாதக ரீதியாக ஏற்படலாம், ஏற்படலாம்னு இல்லை, ஏற்படும். உங்கள் ஜாதகத்துக்கு இந்த நேரத்தில் முக்கியத்துவம் கொடுங்க. அது போக ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. செப்டம்பர் 21லிருந்து அக்டோபர் 27 வரைக்கும் இடையில இருக்கக்கூடிய நாட்களில் நம்மளுடைய வேலை வாய்ப்பு பறி போகிறதுக்கோ அல்லது நமக்கு ஒரு கெட்ட பேர் வர்றதுக்கோ, வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டுற மாதிரி சூழ்நிலையை அனுபவிக்கிறதோ, செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வர்றதோ ஏற்பட்டுடும். ஏன்னா அந்த தருணத்தில் குரு பகவான் செவ்வாவுடைய சாரம் வாங்குறாரு, ஆறுக்குடையவர் சாரம் வாங்குறாரு, ஆறாவது பாவகத்தை பார்க்குறாரு, எட்டாவது பாவகத்தை பார்க்குறாரு. செவ்வா எந்த இடத்துல உச்சமாகிறாரோ அந்த இடத்தையும் பார்க்குறாரு. குரு பகவான் எந்த இடத்துல அவர் ஆட்சியாக இருக்கிறாரோ அந்த இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ நமக்கு ஆகஸ்ட் 21லிருந்து அக்டோபர் மாதம் 27 வரை எவ்வளோ சுதானமாக இருக்கணுமோ, எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணுமோ அவ்வளோ ஜாக்கிரதையாக இருந்துக்குவாங்க. காசு பணம் போனால் பரவாயில்லைங்க, இன்றைக்கெல்லாம் நாளைக்கு சம்பாதிச்சுக்கலாம். மதிப்பு மரியாதை போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சங்கடமாகி போயிடும். சரிங்களா? அதனால் மிதுனராசி நண்பர்களுக்கு தன்னுடைய பழக்க வழக்கங்கள் அல்லது இருக்கிற நிலைமையிலேருந்து நம்ம மேலே போகணும்னாலும் பரவாயில்ல, இருக்கிற நிலைமையிலேருந்து கீழே போயிடாமல் பார்த்துக்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் ஆகஸ்ட் மாதம் 21லிருந்து அக்டோபர் மாதம் 27 வரை கொஞ்சம் சூதானமாக ஜாக்கிரதையாக விழிப்புணர்வோடு இருங்க. ஒரு வெள்ளை சட்டையில் கரும்புள்ளி பட்ட மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து மீளறதுக்கே உன்னப்படி என்ன அப்படின்ற மாதிரி ஆகி போயிடும். அதனால் அந்த தருணம் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரி நண்பர்களே, என்னுடைய காணொலியை முழுமையாக பார்த்தமைக்கு மனசிலிருந்து மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேனுங்க. உங்களுடைய சுய ஜாதகம் இப்படி டீட்டெயிலாக நம்ம பார்த்துக்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் உங்களுடைய ஜாதகனுக்குடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. அருமையாக அற்புதமாக விரிவாக விளக்கமாக கிளியராக சொல்லி போடுறேனுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான டாக்டர் மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.